எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நைட் டிஃபன் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் சூடான இட்லியும் கடலப்பருப்பு சட்னிங்க. அது போக மதியம் வச்ச வெண்டைக்காய் குழம்புங்க. ஃபஸ்ட்டு சட்னி செய்யறதுக்கு ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு ரெண்டையும் நல்லா வறுத்துக்கலாங்க. இன்றைக்கி தம்பி தாங்க வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தான். எனக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்தே உடம்பு சரியில்லைங்க, ஃபீவராக இருக்குது. ஆனால் தம்பி நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவன் தாங்க வந்து எல்லாம் வணக்கி கொடுத்துட்டு இருந்தான். கடலப்பருப்புலாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக பெரிய வெங்காயமும் பூண்டு ஒரு சின்ன சைஸ் தக்காளி 2 தக்காளி பழம் எடுத்துருக்கேங்க. இது கூடவே காரத்துக்கு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வணக்கிடணுங்க. தம்பி எப்போவுமே ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. இந்த சப்பாத்தி பணியாரம் இதெல்லாம் கூட செஞ்சு கொடுப்பான். நமக்கு உடம்பு சரியில்லைன்னா டீ வச்சு கொடுக்கறது, சுடுதண்ணியெல்லாம் வச்சு கொடுக்கறது, இதெல்லாமே ஹெல்ப் பண்ணி கொடுப்பான். சட்னி கொஞ்சமாக தேங்காய் வச்சுக்கலாங்க. சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு பாருங்கள் நல்லா வணங்கிருச்சு. இது ஆறட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம இட்லி ஊற்றி வச்சிடலாம். மாவு பார்த்திங்கன்னா காலையில் தான் ஆட்டி வச்சேங்க, புளிச்சிருச்சு. வரமிளகாயோட காம்பு இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு வச்சோம்னாலே டக்குன்னு புளிச்சிருங்க. இப்போ இட்லி ஊற்றி வச்சாச்சுங்க. சட்னிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆறிடுச்சு. இப்போ இதை அரைச்சிக்கலாங்க. பாருங்கள் இந்த அளவுக்கு அரைச்சா போதுங்க. இதுக்கு இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, கடலப்பருப்பு, கறிவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிருக்காங்க. நான் இதில் கொஞ்சமாக புளி வச்சு அரைச்சிருக்கேங்க, சொல்ல மறந்துட்டேங்க. இப்போ இட்லியும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சுட சுட இட்லி, கடலப்பருப்பு சட்னி, அப்புறம் வெண்டைக்காய் குழம்பு. இதுதாங்க எங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட் டிஃபன். உங்கள் வீட்டில் என்ன டிஃபன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.